Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ஒரு ஆன்மீக பரிகார தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன தினசரி பலன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரோவாக கூறிடுறேன். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது மாதமான தை மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக இருந்தாலும் நாளை நாள் ஆன்மீக பரிகாரத்துக்கு லீவு நாள் கிடையாது. நாளை நாள் ஆன்மீக பரிகாரத்துக்கு ரொம்ப உரிய நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன நாளை நாள் ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ஏகாதேசியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதேசி தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சர்வ ஏகாதேசி, அதாவது வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய சர்வ ஏகாதேசி. இந்த ஏகாதேசியில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் பரிகாரம் செய்கிறது ரொம்ப அவசியம். பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ஏகாதேசியில் நாம் கட்டாயம் செய்யணும். பெருமாளுக்கு உகந்த விரதங்கள்லேயே மிகவும் முதன்மையான விரதமாக போற்றப்படுவது ஏகாதேசி விரதம்தான். யார் ஒருவர் ஏகாதேசி விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு முக்தியானது பெருமாள் வந்து கொடுப்பார் என்று சொல்லப்படுது. அதை விட நாம் வாழக்கூடிய இந்த கலியுக வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடியதும் ஏகாதசி விரதம்தான். அதனால தான் ஏகாதசி விரத நாளன்னைக்கு பெருமாள் கோவில்களில் பெருமாளுக்கு சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யப்படும். அதில் நாம் கலந்துக்கும் போதும், நாம் அதுக்காக ஏதாவது சில விஷயங்கள் செய்யும் போதும் அதனால் நமக்கு பலவிதமான மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏகாதசியில் நம்ம கஷ்டங்கள்லாம் தீர்வதற்கு ஒரு பரிகாரத்தை வந்து பார்க்க போகிறோம். ஏகாதசினாவே விரதம் இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவிலுக்கு போகணும், இந்த மாதிரி தான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மாதிரி பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் பரிகாரம் செய்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நாளை நாள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பலவிதமான சங்கடங்கள் இன்னல்கள் எல்லாமே வந்து தீரும். பொதுவாக ஒவ்வொருவருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் நிறையவே இருக்கும். அந்த மாதிரி கழுத்து நெரிக்கக்கூடிய கடன் இருக்கிறவங்க நாளை நாள் இந்த ஒரு பொருள் உங்களுக்கு போதுமானது. கண்டிப்பாக இந்த ஒரு பொருள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறதுக்கு இந்த பொருளை வைத்து பரிகாரம் நாளை நாள் செய்ய வேண்டும். அப்படி நாளை ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது செல்வம் வீடு தேடி வரும், கழுத்து நெரிக்கக்கூடிய கடன் குறையும். ஸோ கடன் குறைந்து செல்வம் வீடு தேடி வர நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நோட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறதுக்கு ரொம்ப உகந்த நாள். அதனால் நாளை நாள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த ஒரு பொருள் வைத்து செய்திடுங்க. வாங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
பொதுவாக உலகத்தில் உள்ள மனிதர்கள் பலரும் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக கடன் வாங்கி இருப்போம். கண்டிப்பாக கடன் வாங்காமல் மட்டும் இருக்க மாட்டோம். கடனை தீர்க்க எந்த வழியும் தெரியாமல் தடுமாறுறவங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் இருப்போம். கடன் மேல் கடன் பட்டு கலங்கி போய் நிற்பவங்க நிறைய பேர் இப்போ இருப்போம். குடும்பத் தலைவர் பட்ட கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வைக்கும் என்பது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. கடன் பிரச்சனை தீர சில ஆன்மீக பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை உங்களால் எளிதில் செய்ய முடியுமானால் கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படி நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கைமேல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். உடனடியாக உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாக கடன் பிரச்சனை தீர நாம் செய்ய வேண்டியது எல்லாமே எளிமையான பரிகாரம்தான். ஆனால் நாம் செய்யும் போது அது நம்பிக்கை இல்லாமல் செய்கிறதுனால தான் அந்த பரிகாரம் நமக்கு பலிக்கிறதில்ல. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. வெறும் ஒரு நாள் நீங்கள் ஒதுக்கும்போது உங்கள் நாள் ஒதுக்குற அந்த நேரத்துக்கேற்ப உங்களுக்கு மாற்றங்கள் வந்து உண்டாகும். ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த திதி. இந்த திதியில் அதுவும் நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரும்போது இந்த பரிகாரம் செய்யும்போது உடனடியாக நமக்கு தீர்வு கிடைக்கும். நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தீர்வு கிடைக்கிறது தெரியறதில்ல. அப்படி தீர்வு கிடைக்கிறது தெரியறதில்ல அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து விட்டுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி விடாமல் நம்மளுடைய பிரச்சனை தீர்வதற்கு இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்து பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். சரி வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல நாளை ஞாயிற்றுக்கிழமையில சிறுபிறப்பை எனப்படக்கூடிய பாசி பிறப்பை வீட்டில் வாங்கி வைத்து கொள்ளுங்க. ஸோ வீட்டில் இருக்கிறதையும் நீங்கள் பயன்படுத்தலாம், இல்லை அப்படின்னா வீட்டில் நாளை நாள் வாங்கி வைத்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் நாளை நாள் வழக்கம் போல் காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு ஒரு சிறிய கிண்ணத்தில் நீங்கள் வாங்கின அந்த பாசிப்பருப்பில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளுங்க. பாசிப்பருப்பு வீட்டில் இருந்ததுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு எடுத்து கிண்ணத்தில் வைத்துக்குங்க. அதே கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரையை எடுத்துக்கோங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வெல்லம் அதுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கணும். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். ஸோ இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்ட அந்த கப்பில் வந்து ரெண்டையும் சேர்த்து சிறிதளவு அது முழுகிற மாதிரி சுத்தமான தண்ணீர், எச்சிப்படாத தண்ணீரை வந்து ஊற்றிடணும். ஸோ அதை ஊற்றி காலையில் முதல் வேலையாக குளித்து முடிச்சுட்டு பெருமாளுக்கு முன்னாடி ஊற வைக்கணும். ஸோ நாளைய ஞாயிற்றுக்கிழமை இதை நீங்கள் செய்துட்டிங்கன்னா மறுநாள் காலையில் ஏகாதசி முடிஞ்சு அந்த துவாதசி வருதுல்ல, அந்த காலையில் நன்றாக ஊறி இருக்கும். அப்படி ஊறி இருக்கக்கூடிய அந்த பாசிப்பருப்பை கொண்டு போய் அப்படியே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு உங்கள் கையாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கணும். அதாவது அந்த ஊற வைத்ததை பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்போது நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் கடனெல்லாம் தீர்ந்து போக வேண்டும் என்று அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுத்து அந்த கோமாதை விடம் வேண்டிக் கொள்ளணும். ஸோ இதை நீங்கள் திங்கட்கிழமை செய்துட்டிங்கன்னா பசுவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பரிபூர்ணமாக மனப்பூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த மாதிரி சொல்கிறேன். உங்கள் கையாலேயே பாசிப்பருப்பை எவ்வளவு பசுமாட்டிற்கு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு செல்வ செழிப்பு உங்களுக்கு கூடிக்கொண்டே செல்லும். அதனால் ஒரு கைப்பிடினா ஒரு கைப்பிடி மட்டும் ஊற வைக்காமல் ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி போடுங்க. ஸோ இப்போ நான் சொன்னது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். அதனால் இதை செய்துடுங்க. அதே போல் ஒரு கைப்பிடி பச்சரிசியை இரவு நேரத்தில் ஊற வைத்து கூட, அதாவது இப்போ நான் சொன்னக்கூடிய இந்த பரிகாரத்தை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ஊற வைத்துட்டு பெருமாளுக்கு முன்னாடி ஒரு நாள் இருந்துட்டு மறுநாள் திங்கட்கிழமை நீங்கள் இதை செய்தாலும் சரி, அப்படி இல்லைனா வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்கும், ஏகாதசி நாளை நாள் இருக்கும். அதனால் ஏகாதசிக்கு முந்தைய நாளான இன்றைய நாள் இரவு கூட இதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நான் சொன்னது போல் பாசிப்பருப்பு இதெல்லாம் ஊற வைத்து கூட மறுநாள் நீங்கள் நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சிட்டு பசுமாட்டிற்கு கொடுத்துட்டு உங்களோட பூஜை வந்து செய்யலாம். உங்களோட விருப்பம்தான். ஸோ பாசிப்பருப்பு தவிர கைப்பிடி அளவு பச்சரிசி கூட பயன்படுத்தி கொள்ளலாம். பச்சரிசியோடு சர்க்கரை, வாழைப்பழம் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது நமக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வழி கிடைக்கும். அதை விட கடனை எல்லாம் எளிதில் திருப்பி கொடுத்தவும் முடியும். இது ஒரு சுலபமான பரிகாரம், முயற்சி செய்து பாருங்கள். ஸோ இப்போ நாளைய ஏகாதசியப்ப நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ரெண்டு ஒரு சுலபமான முறைகளை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு சுலபமான முறைகளும் உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு வாங்கி கொள்ளுங்க. வாங்கின அந்த கவரோடு வீட்டுக்கு வராமல் அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. ஸோ பெருமாள் கோவிலுக்கு போய் ஸ்ட்ரெயிட்டாக அங்கே பாசிப்பருப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானமாக கொடுங்க. ஸோ பாசிப்பருப்பு வாங்கி எங்கு கோவிலில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கோவிலில் இருக்கக்கூடிய குருகளுக்கு தானமாக கொடுங்க. அப்படி கோவிலில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியலன்னா கோவிலுக்கு வெளியே ஆதரவற்றவர்கள் நிறைய பேர் வாழ்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து தானமாக கொடுங்க. இந்த மாதிரி நாளை நாள் மாட்டுக்கு தானம் கொடுக்க முடியாட்டியோ இந்த மாதிரி வெறும் பாசிப்பருப்பை கூட வாங்கி தானமாக கொடுக்கலாம். மொத்தத்தில் நாளைய ஏகாதசியில் இந்த மாதிரியான பரிகாரம் நீங்கள் ஒரு பொருள் வைத்து செய்யும்போது கழுத்து நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும், தானாகவே செல்வம் உங்கள் வீடு தேடி வரும். ஸோ ரொம்ப சுலபமான முறையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து பாருங்கள். இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் நாளை நாள் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் நாளை ஒரு நாள் இந்த பரிகாரத்தை செய்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துக்கிட்டோம் உங்களை போல். கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அப்படி போடக்கூடிய அப்டேட்டான வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.